அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நாங்கள் திருப்பூர் போயிருந்தோன்னு சொல்லி நான் ஒரு சில வீடியோஸில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அப்போது போயிருந்தப்போ நிறைய வேலைகள் பார்த்துட்டு வந்தோம். அப்படி ஒரு பர்ச்சேஸ்க்கு ஒரு கடைக்கு போயிட்டு வெளியே வரும்போது அந்த கடைக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூல் இருந்தது. அந்த ஸ்கூல் கரெக்டாக நாங்கள் போகும்போது ஸ்கூல் விடுற டைம். அப்போ இந்த அண்ணா வந்து அங்கே இந்த பம்பாய் மிட்டாய் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது ஜவ்வு மிட்டாய், அதில் பொம்மை செஞ்சு அந்த குழந்தைகள்லாம் ரொம்ப ஆர்வமாக அதை வாங்கிட்டு இருந்தாங்க. எனக்கு எப்போவுமே இதெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. என் பொண்ணு ஸ்கூலில் படிக்கிற வரைக்குமே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் அவர் ஸ்கூல் கிட்ட அவளை கூப்பிட போகும்போது இந்த மிட்டாய் விற்கிறக்கு ஒரு அண்ணா வருவார். அவரை பார்த்த உடனே பொண்ணுக்கும் எனக்கும் ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கிட்டு வந்துடுவார். நான் வந்து ஆள் தான் பெரிய உருவமே ஒழிய உள்ளத்தளவில் நான் ரொம்ப ரொம்ப சின்ன குழந்த. எனக்கு பொதுவாக குழந்தைகளை பிடிக்கும். அதே போல் நிறைய விஷயங்கள் குழந்தைகளோட ஒத்து போகும்னு வைங்களேன். ஏன்னா இன்னும் வந்து எனக்கு பெருசாக ஜனங்களையவே, அதாவது நம்ம கூட பழகிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு கூட ரொம்ப பகுத்து பார்க்க தெரியாது. சீக்கிரம் எல்லாத்துக்கூடையும் பழகிடுவேன். அதே சமயம் ரொம்ப கள்ளங்கபடம் இல்லாமல் எல்லாத்துக்கிட்டேயும் உண்மையாக பேசுவேன், பழகுவேன். அதனால தான் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிக்க மாட்டேன். அந்த ஸ்ட்ரெஸ் அது மீறி என்னை தாண்டி ஒரு ஸ்ட்ரெஸ் வருதுன்னா அதை எந்தெந்த ரூபத்தில் எல்லாம் நான் பர்ஸ்ட் பண்ணணுமோ பண்ணிடுவேன். அதில் ஒரு பெரிய பங்கு என்னோடய டான்ஸுக்கு உண்டு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த உங்கள் கூட பேசுகிறேன் இல்லையா, இந்த ஒரு விதத்தில், அதாவது எனக்கு யாராவது இருக்கணும், அவங்க கூட ஏதாவது ஒரு ரெண்டு மூணு டாபிக் பற்றி கொஞ்சம் நேரம் மனசு விட்டு பேசிகிட்டு இருந்தாலே என்னோடய ஸ்ட்ரெஸ் எல்லாம் பர்ஸ்ட் ஆயிரும். இதுதான் வந்து என்னோடய ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா வர்ற குழந்தைகள்லாம் அழகழகாக வாங்கிட்டு போனாங்க. அந்த அண்ணா வந்து அதில் மயில் மாதிரி, தாமரை மாதிரி இதெல்லாம் செஞ்சு செஞ்சு கொடுத்தாரு. நான் போய் அவர்கிட்ட பேச்சு கொடுத்துட்டே எனக்கும் ஒன்று வேணும் அப்படின்னு சொன்னேன். என் கூட என் பெரிய பொண்ணு, என்னோடய தம்பி ஒய்ஃப் எல்லாமே வந்திருந்தாங்க. தம்பி எல்லாருமே இருந்தாங்க. இப்போ அவங்களெல்லாம் கேட்கும்போது அவங்க யாருமே வேண்டாம் அப்படின்ட்டாங்க. நான் வந்து இதெல்லாம் மிஸ் பண்ணுறதா இல்லை, நான் வாங்கியே தான் ஆவேன்னு சொல்லி குழந்தைகளோட போய் ஒன்றா நின்று நானும் வாங்கிட்டு வந்துட்டேன்.